ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். ஆதியாகமம் பதினாறு பதிமூணாவது வாக்கியம்.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா?
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா?
இவ்விடத்தில்
யார் சொல்றாங்க இது? ஆகார் சொல்றாங்க. யார் துரத்தி விட்டாங்க? சாராள் துரத்தி விட்டாங்க, ஆபிரகாம் துரத்தி விட்டாரு, சண்டை போட்டாங்க, திட்டி அனுப்பி விட்டாங்க. இவங்க கிளம்பி ரோசம் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? எதுக்கு கிளம்பி போயிட்டாங்க? ரோஷம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு சொல்லுங்களேன்? ரோஷம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? கோச்சிக்கிட்டாங்க. அம்மா கடினமா நடத்திட்டாங்க. கடினமா நடத்தினது சாராளோட தப்பு தான், இல்லைங்கள. ஆனா போறதுக்கு வழி பார்த்துக்கிட்டு போகணும்ல. எங்க போயிட்டாங்க? வனாந்திரத்துக்கு போறாங்க. வயிற்று புள்ளத்தாச்சி வனாந்திரத்துக்கு போறாங்க. தண்ணி கூட கிடைக்கல. அலைஞ்சு திரியிறாங்க, எல்லா இடத்துலயும் அலைஞ்சு திரியிறாங்க. கண்ணெல்லாம் கண்ணீர், மனசெல்லாம் பாரம். அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யாருமே அவங்கள பார்க்கல. வனாந்திரத்துல யாருமே பார்க்கல, யாருமே இல்லை. ஆனா ஒருத்தர் மட்டும் பார்த்தாரு. ஒருத்தர் மட்டும் பார்த்தாரு. அவர் பார்த்ததை இவங்களும் பார்த்தாங்க. பேர் வைக்கிறாங்க, நீர் என்னை காண்கிற தேவன். ஆமென். அவருக்கு எல்ரோயி என்ற பேரா. அவர் நம்மை காண்கிற தேவனா. நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கிறோம்னா பார்ப்பாரா, அதை உற்று பார்த்து அற்புதம் செய்கிற தேவன். ஆமென். நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நம்மை உற்று பார்த்து நமக்கு அற்புதம் செய்கிற தேவனா. அவர் நம்மை பார்க்கிறாருன்னு தெரிஞ்சிட்டா நம்மளால என்ன செய்ய முடியாது, எங்கேயும் போய் மறைஞ்சே இருக்க முடியாது. நம்ம நன்மையை தேடி ஓடுறோம்னா அவர் அந்த நன்மையை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டாந்து வச்சிருவார். அல்லேலூயா. இவங்க தண்ணீர் துறவை தேடி ஓடுறாங்க. எங்கேயாவது போய் தஞ்சம் புகுந்துக்கலாம், ஏதோ ஒரு ஊர்ல போய் பக்கத்துல தங்கிக்கலாம்னு பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு கேட்கிற தண்ணீர், உன் தாகத்துக்கு இப்ப தண்ணி வேணுமா, இந்தா இந்த தண்ணி இங்கதான் இருக்கு. அவங்க கண்களை திறந்து விட்டாரா. கண்களை திறந்த உடனே தண்ணியை தானே ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கணும். அந்த அம்மா தண்ணியை பார்த்துட்டு அடுத்த நிமிஷம் தண்ணியை கொடுத்தவரை பார்த்தாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. தண்ணியை பார்க்கறது பெரிய விஷயம் இல்ல. அந்த துறவு இல்லாட்டி வேற ஒரு துறவு கூட தோண்டி கொடுத்துடலாம். ஆனா தோண்டி கொடுக்க முடியாத துறவுகளை உண்டாக்குகிற ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்க்க நாம பழகி கொள்ள வேண்டும். உன் கண்கள் அவரை நோக்கி பார்க்குமா? உன்னை காண்கிறவரை நீ நோக்கி பார்க்கிறாயா? நிறைய நேரம் நம்ம கண் நம்ம சுத்தி இருக்கவங்கள தான் பாக்குதுல்ல. நம்ம விட வேற யார் ஆசீர்வாதமா இருக்காங்க, வேற யார்கிட்ட இருந்து நன்மை கிடைக்கும். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, நேத்து ஒரு அம்மாவை சந்திச்சேன். அந்த அம்மா சொல்றாங்க, அவங்க பொண்ணு வந்து வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையில இருக்கான், கணவன் மனைவி பிரச்சனை, அவ்வளோ வைராக்கியமா பேசுறாங்க. நான் ஆண்டவரை ரெண்டு முறை தரிசிச்சேன், ரொம்ப பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டேன். கோமாவில இருந்துட்டு ஆஹ் பதினாலு நாளா என்னமோ சொன்னாங்க எனக்கு. கோமாவில இருந்து ரெண்டு முறை ஆண்டவர் அவங்களுக்கு தரிசனமாகி தான் அந்த கோமா விட்டு எந்திரிக்க வச்சாராம். அவ்வளோ தரிசிச்ச மகள் தாயார் அவங்க பிள்ளையினுடைய வாழ்க்கை ரொம்ப போராட்டத்துல இருக்குன்னு சொல்லி அந்த கணவன் மனைவி உறவை பிரிச்சு விட பாய்க்கிறாங்க. என்ன பண்றாங்க?
கணவன் மனைவி உறவை பிரிச்சு விட்டுறணும். அவன் சரிப்பட்டு வரமாட்டான், என் பொண்ணோட எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறான், என் பிள்ளைங்களோட போட்டோவை பாருங்க, என் பேர பிள்ளைங்களை பாருங்க, எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன், உங்களுக்கு என்ன சொல்லி நம்ம ஜெபம் பண்ணணும் தெரியலையே ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த அம்மாவுடைய உள்ளம் வைராக்கியத்தினால நிரம்பி இருக்கு, அதனாலதான் நான் அற்புதம் செய்ய முடியல அப்படின்னாரு. அவங்க அவ்வளவு ஜெபம் பண்றாங்க, என்னை தரிசிச்சேன் எல்லாம், அதெல்லாம் முந்தின நாட்கள். இப்ப அவங்களை காண்கிற தேவனை அவங்க காணக்கூடாதபடிக்கு அவங்க கண்ணு முன்னாடி அந்த வைராக்கியம் வந்து நிக்கிது, அவங்களால அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. அப்ப ஆண்டவர் சொன்னா, நீ சொல்லு, சொன்னா அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். நான் சொன்னேன், ஆண்டவரே அவங்க இருதயம் கசப்புனால நிறைஞ்சிருக்கு, நான் சொன்னா இப்ப என்னையுமே கசப்பா பார்ப்பாங்களே. அப்ப சொல்லிட்டேன் நான், ஓகே ஆண்டவர் சொன்னா என்ன பண்ணிடணும், சொல்லிடணும். சொல்லிட்டேன் நான், அம்மா உங்க மனசு ஃபுல்லா கசப்புனால இருக்கு, உங்க மருமகனை நீங்க மனசார மன்னிச்சிருங்க, இப்பவே நீங்க மன்னிச்சிருங்க, ஏன் எதிரில் சொல்லணும்னு கூட தேவையில்லை, பரவாயில்ல. ஆனா உங்க மருமகனை நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து உங்க பிள்ளையும் மரும மருமகனும் மரு மகளும் மருமகனும் பிரிஞ்சிடணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் அப்படி நினைக்கல, அவங்க சேர்ந்து வாழ்ந்து ஆசீர்வாதமா இருக்கணும், அந்த ரெண்டு பிள்ளைகளும் அவங்க மூலமா தான் வளர்க்கப்படணும்னு ஆண்டவர் விருப்பப்படுறாரு. அதுக்கு நீங்க தடையா இருக்கிறீங்க, உங்க கசப்பை உடைச்சு போடுங்க, அற்புதம் செய்வார்னு சொன்னேன். நீங்க ஆண்டவரை தரிசிச்சிருக்கீங்க, கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்வார். உங்க கசப்பு தான் அந்த அதிசயத்து அற்புதத்துக்கு தடையா இருக்குன்னு சொன்னேன். அவங்க சரிம்மா சரிம்மான்னு சொல்லி அவ்வளோ நேரம் புலம்பினவங்க ஒரே நிமிஷம் அமைதியாயிட்டாங்க. ஆமென், ஆமென். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வாரா. ஆனா உன் கண்ணு முன்னாடி ஒரு திரைச்சீலையை வச்சுக்கிட்டு காண்கிற தேவனை காணாதபடிக்கு தடை இருக்கும் என்று சொன்னா அந்த துறவை உன்னால பார்க்கவே முடியாது. அந்த துறவு மறைக்கப்பட்டு இருக்கும். அது ஜீவ தண்ணீர் உள்ள நதி, அது ஜீவன் நிறைந்த நதி. அது உன் வாழ்க்கையில எதெல்லாம் அநித்தியமா இருக்கிறதோ அதெல்லாம் நித்தியமான ஆசீர்வாதத்திற்கு உனக்கு வழிவாசல் உண்டாக்குகிற ஒரு ஜீவ தண்ணீர் உள்ள நதி. அது ஆரோக்கியமான துறவு, அது ஆசீர்வாதமான துறவு. ஆனா பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா உன் கண்ணு முன்னாடி இருக்கிற திரைச்சீலை விலகி போக வேண்டும். அல்லேலூயா. அவர் எல்ரோயி, நம்மை காண்கிற தேவன். ஆமென், ஆமென், ஆமென். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நாம் வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். யாத்திராகமம் மூன்று பதினான்கு.
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர்
மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று
என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று
இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார்.
இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக. இது என்ன சூழ்நிலைன்னா, அடிமைத்தனத்துல இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, எத்தனை வருஷம்?
நானூறு வருஷம், அதுல முப்பது வருஷம் சம்யோகமா நல்லா ஆசீர்வாதமா இருந்துட்டாங்க. இப்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நானூறு வருஷம். எத்தனை வருஷம்? நானூறு வருஷம் உபத்திரவம். எல்லாம் மறந்து போச்சு, எல்லாம் மறந்து போச்சு. ஒரு அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ரொம்ப மோசமான நிலைமை. தன்னைத்தான் விடுதலையாக்கி கொள்றதுக்கு கூட உங்களுக்கு திராணி கிடையாது. ஒரு வார்த்தையை போய் அப்படி பேசணும்னா கூட உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. எடுத்தா சாட்டை தான், அடி வைக்கோல் எடுத்துட்டு போ, செங்கல் சுடு, இவ்வளவுதான் உன் வேலை, இத்தனை ஆயிரம் செங்கல் சுடணும், இத்தனை ஆயிரம் வேலை செய்யணும், கிளம்பி போ, அவ்வளவுதான். இப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவர் மோசேயை எழுப்பி அவர்கிட்ட மோசே கேட்கிறார், ஆண்டவரே நான் போய் சொன்னா இவங்க நம்ப மாட்டாங்க, இவங்க கிட்ட நான் என்னன்னு சொல்லணும் ஆண்டவரே, நான் என்னன்னு சொல்லணும் ஆண்டவரேன்னு கேட்டா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய பேர் இருக்கிறவராக இருக்கிறேன், இருக்கிறேன் என்றவர் உன்னை அனுப்புகிறேன். ஆமென். வாழ்க்கையில எந்த சூழ்நிலை உபத்திரவத்துல இருக்கிறோமோ, எந்த இடத்துல நெருக்கத்துல இருக்கிறோமோ, அந்த இடத்துல யாரும் இல்ல, அந்த இடம் பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிற இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் அங்கதான் இருக்கிறேன். ஆமென். நம்ம யோசிக்கிறோம்ல, இதுதான் என்னோட பிரச்சனை, அது உங்களுக்கும் ஆண்டவருக்குமான தனிப்பட்ட காரியம், அது எனக்கு தெரியாது. இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும்ல. அந்த பிரச்சனை எதை நினைக்கிறோமோ, எதை உபத்திரவம் என்று நினைக்கிறோமோ, எதுல பிசாசு ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறானோ, எதுல உங்களை போட்டு ஒடுக்கி ஒடுக்கத்தின் அப்பத்தை கண்ணீரின் அப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கானோ, அந்த இடத்துலதான் அந்த இயேசு நின்னு சொல்றாரு, அங்கதான் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் மாறவே இல்லை. ஹல்லேலூயா. கோலும் கையுமா புறப்பட்டு போனானா யாக்கோபு, அவனை ரெண்டு பரிவாரத்தோடு கூட ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா. ஆமென், ஆமென். எகிப்துல அடிமைத்தனத்துல இருக்கிறாங்களா, ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, முப்பது லட்சம் மக்களையும் விடுவிக்கிறதற்கு ஒரு மோசேயை எழுப்பினாரா. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த ஒடுக்கத்திலிருந்து விடுதலையாக்க சொல்றாரு, நான் முப்பது லட்சம் பேரை விடுதலையாக்கினேனே ஒரே நாள்ல. யோசிச்சு பாருங்க, ஒரே நாள்ல அந்த நானூத்தி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமேன்னு போட்டிருக்கோம். இன்னைக்கு இயேசு சொல்றாரு, உங்களுடைய நானூற்று முப்பது வருஷம் இன்றைக்கோடு முடிந்தது. ஆமென். நானூற்று முப்பது வருஷ உபத்திரவம் உன் வாழ்க்கையில இது வரைக்கும் தொடர்ந்து வந்த ஒடுக்கம், நெருக்கம், கலக்கம், உன் இருதயத்தை போட்டு பிழிந்த கசப்பு, வேதனை எல்லாம் இன்றைக்கு முடிந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கே புறப்பட பண்ணினாரா, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். உன் கையை பிடிச்சிருக்கிறவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நான் எப்படி அன்றைக்கு வல்லமையோடு இருந்தேனோ, இன்னைக்கு எவ்வளவு டெக்னாலஜி வேணாலும் வளர்ந்திருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி எந்த டெக்னாலஜியும் தோத்து போயிடும்.
நம்ம பார்க்குறோம்ல, இப்போ வைஃபை கனெக்ஷன் எல்லா இடத்துலையும் தீவிரமா பரவி இருக்குல்ல. யோசிச்சு பாருங்க, ஆண்டவரோட ஒரு பெஸ்ட் வைஃபை கனெக்ஷன் எதுவுமே கிடையாதுங்க. வைஃபையை கனெக்ட் பண்ணிட்டு டிவியில ஆன் பண்ணி வச்சோம்னா யூடியூப் ஆன் பண்ணுமா, இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் ஆன் பண்ணுமா, என்ன வேணுமோ அதுல, இந்த படம் வேணுமா இந்த படம். இன்னும் டைப் பண்ண கஷ்டமா இருந்தா வாய்ஸ் சர்ச், வாய்ஸ்ல போட்டு என்ன பண்ணலாம், பார்த்துடலாம். இப்ப என்ன பண்ணுது, இது கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிர்வலைகள் உங்களோட போன்லயோ இல்ல அந்த வைஃபை மோடம்ல இருந்தோ ஒரு ஹாட்ஸ்பாட் கனெக்ட் ஆகி கண்ணுக்கு தெரியாத ஒரு வைஃபை கனெக்ஷன், ஒரு ரேடியேஷன் என்ன பண்ணுது, அந்த டிவிக்குள்ள போய் செலுத்தப்படுது. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருந்தாதான் அது வேலை செய்யும். ஒரு பதினஞ்சு அடி, இருபது அடி, இல்ல ஒரே வீட்டுல மூணு மாடியில வேலை செய்யும். ஆனா அந்த மூணு மாடி தாண்டி பக்கத்து வீட்டுக்கு வேலை செய்யலாம், ஏன்னா ரொம்ப பக்கத்துல இருந்துச்சுன்னா. முன்னாடிலாம் அந்த ஒட்டு கேபிள் தெரியுங்களா? இந்த ஆண்டனால ஒட்டு கேபிள்ல வந்து பக்கத்து வீட்லயும் கனெக்ஷன் தெரியும். முன்னாடி எல்லாம் நான் சொல்றது வந்து இந்த அலுமினியம் ஆண்டனால வைப்பாங்கல்ல, அப்ப அந்த ஒட்டு கேபிள்ல பக்கத்து வீட்லயும் அந்த இதை திருப்பணும்னா பக்கத்து வீட்லயும் கனெக்ஷன் தெரியும். அப்படிலாம் நிறைய பார்த்துருக்காங்க. ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வைஃபை கனெக்ஷன், அந்த வைஃபை கனெக்ஷனுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இவ்வளோ தூரம், இவ்வளோ அடி தூரம் தான் அதனுடைய வேலை செயல்படும். ஆனா ஆண்டவருடைய தூரம் எவ்வளவு தெரியுமா? அதற்கு ஆழம், அகலம், நீளம், உயரம் ஒண்ணுமே கிடையாது. அது வானத்துக்கும் மேலே, வானத்துக்கும் மேலே இருந்து ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில கொண்டு வருமா. அது இந்த பூமியின் கடையாந்திர பரியந்தம் தொனித்துக் கொண்டிருக்குமா. அந்த வைஃபை கனெக்ஷன் கூட போற ஒரு பாஸ்வேர்டுக்கு பேர் தான் இயேசு. ஆமென். அந்த வைஃபை கனெக்ஷன் கூட நம்ம கனெக்ட் ஆயிடணும் அப்படின்னா இந்த பழைய ஏற்பாடுல இத்தனை நாமங்கள் இன்னும் நிறைய இருக்கு, ஆயிரம் ஆயிரம் நாமங்கள், எல்லாத்தையும் சொல்லணும்னா நமக்கு நேரம் பத்தாது. அதனால நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. இப்படி பழைய ஏற்பாட்டுல பல பேர்கள் தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்து, ஆனா புதிய ஏற்பாட்டுல இந்த ஒரே ஒரு நாமம் தான் கொடுக்கப்பட்டிருந்ததாம். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வாக்கியம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
பெயரிடுவாய் ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பழைய ஏற்பாடு பொறுத்த வரைக்கும் ஆண்டவருக்கு இத்தனை ஆயிரம் நாமங்கள். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கால சூழ்நிலையில, ஒவ்வொரு வேதனையில, ஒவ்வொரு உபத்திரவத்துல, ஒவ்வொரு பிரச்சனையில இருந்து கூப்பிட்டாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல வாழுகிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து ஒரே ஒரு வைஃபை பாஸ்வேர்ட் கொடுத்திருக்காருன்னா அதுக்கு இயேசு என்று பேர்.
ஆமென். இந்த நாமம் எல்லாவற்றையும் உள்ளடக்கின ஒரு நாமம். இந்த நாமம் சகலத்தையும் உண்டாக்கின ஒரு நாமம். இந்த நாமம் சகல அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கின ஒரு நாமம். இந்த நாமம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் பூமியிலே நடப்பித்த ஒரு நாமம். இந்த நாமம் செங்கடலை கூறு போட்ட நாமம். அது சர்வ வல்லமையுள்ள நாமம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பாதாளத்திலும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படும்.
ஹalleluya.
அந்த நாமத்திற்கு இயேசு என்கிற பேர். அந்த பேரை சொல்லி கேட்டா அற்புதம், அந்த பேரை சொல்லி கேட்டா அதிசயம். ஆமென். நிறைய நேரத்துல இந்த இயேசு என்கிற பேரு உதட்டுல மட்டும் இருந்துருது, அதனாலதான் அற்புதம் நடக்க மாட்டேங்குது. ஆண்டவர் சொல்றாரு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த நாமத்தினுடைய தாற்பயத்தை, அந்த நாமத்தினுடைய கான்செப்டை, அந்த நாமத்தினுடைய சந்தோஷத்தை உள்ள வாங்கி நீ கூப்பிடு, அதை உள்வாங்கி கூப்பிடு, அப்பதான் உனக்கு அது அற்புதம் செய்யும். ஆமென். அதை சொல்லி கேட்கும் பொழுது அற்புதம் தானா நடக்கும். அதை சொல்லி கேட்கும் பொழுது நம்ம நினைக்கிற காரியங்களை மாற்றத்தை நம்மால பார்க்க முடியும். நிறைய விரிந்து போ விரிசல் அடைந்த குடும்பங்களை நான் சொல்லி சொல்லி நாங்க ஜெபம் பண்ணுவோம். நான் ரொம்ப அப்படியே என்ன சொல்றது, ஆக்ரோஷமா நீங்க போயிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, நிறைய பரிகாரம் இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி எந்த பலனும் இல்லாத ஒரு குடும்பம். அவங்க நிறைய முறை என்னென்னமோ தீர்வெல்லாம் பண்ணாங்க. கடைசியில என்ன நினைச்சிட்டாங்க, ஆண்டவர் காணிக்கை கொடுத்தா இந்த பிரச்சனை சரியாயிடும். சரியாகல. உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணா சரியாயிடும், சரியாகல. கடைசியில நான் சொன்னேன், அம்மா நீங்க இயேசுவின் நாமத்தை உதட்டுல சொன்னா பத்தாது, உள்ளத்துல இருந்து சொல்லுங்க, உள்ளத்துல இருந்து அறிக்கை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல சுகம், இயேசுவின் நாமத்துல அற்புதம். இந்த முடிந்த அந்த ஏசாயா அறுபத்தி ஒரு அதிகாரத்தை திரும்ப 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 வாசிங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறார்னு சொல்லுங்க. அடிமைத்தன சங்கிலிகள் உடைக்கப்படுங்க. இன்றைக்கு அவங்க வீட்டுல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு உங்களுக்கும் அற்புதம் வேணும்ல, உங்களுக்கும் ஏதோ ஒரு காரியத்துல ஒரு நன்மை வேணும்ல. அந்த நன்மையை உள்ளடக்கின பேருக்கு தான் இயேசு என்ற பேர். அந்த பேரை சொல்லி தான் இன்றைக்கு நாம ஜெபிக்க போறோம். எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லா நாமங்களுக்கும் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அது இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருக்கட்டும், எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருக்கட்டும். அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்தின் வாசலில அலங்கோல கோலமாய் ஒரு முடவன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்த வாசலுக்கு பேரு அலங்கார வாசல். ஆனா உட்கார்ந்திருந்தவனுடைய வாழ்க்கை ரொம்ப அலங்கோலம். அவனுடைய வாழ்க்கை ரொம்ப அலங்கோலம். எல்லார்கிட்டையும் பிச்சை கேட்டு கொண்டிருந்தான்.
எனக்கு வெள்ளி காசு கிடைக்குமா? எனக்கு தங்க காசு கிடைக்குமா? இன்றைக்கு என்னுடைய வயிற்று பொழப்புக்கேத்த சாப்பாட்டுக்கு ஏத்தது கிடைச்சா போதுமே. இப்படி அவன் நின்று உட்கார்ந்து கொண்டு பிச்சை கேட்டு கொண்டிருந்தவனுடைய வாழ்க்கையில இந்த இயேசுவின் நாமம் ஒரே ஒரு நிமிஷத்துல அவனுடைய வாழ்க்கையை துதிக்கிறவனாய் ஆலயத்துக்கு நடுவிலே ஓடி சென்று ஆராதனை செய்கிறவனாய் மாற்றி போட்டது. அந்த நாமம் அவ்வளவு வல்லமை உள்ளது. பேதுரு சொன்னாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை அப்பா, இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொன்னாரு. வாழ்க்கையில எங்கே முடவனாக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற, எந்த இடத்துல நீ முடவனாக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற? வாசல் அலங்கார வாசல் தான் ஐயா, வாசல் அலங்காரமான வாசல் தான் அம்மா. ஆனா நாம ஏன் முடவனா உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? முடவனா ஏன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? எனக்கு ஏன் இன்னும் இந்த நன்மை வரல? ஏன் இன்னும் இந்த நானூற்று முப்பது வருஷம் என் வாழ்க்கையில முடிவு பெறல? ஏன் எனக்கு இந்த ஞானம் குறைவுபட்டிருக்கிறது? ஏன் என்னால இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியல? ஏன் என்னால இவ்வளவு தூரம் ஓட முடியலன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிற தாய், வேதனையோடு இருக்கிற சகோதரனே, இன்றைக்கு ஆண்டவர் உன்கிட்ட தான் பேசுறார். இன்னைக்கு ஆண்டவர் உன்கிட்ட தான் பேசுறார். அலங்கார வாசல்ல அலங்கோல கோலம் உனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம். உன்னை விசாரிக்கிற தேவன் உன் இருதயத்தில் இருக்கிற வைராக்கியத்தை பிடுங்கி போட சொன்னார். உன் இருதயத்தில் இருக்கிற கசப்பை பிடுங்கி போடும்படியா, பிடுங்கி போடும்படியா. ஆண்டவரால் அதை பிடுங்க முடியாது. நீ தான் உன் இருதயத்தின் களையை பிடுங்கி போடணும். நீ களை பிடுங்கினால், ஓ கிளை நறுக்கி களை பிடுங்கி உன்னை புது ரசத்தினாலே ஆசீர்வதித்து உன்னை ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவராலே பயன்படுத்த முடியும். உன்னுடைய வீட்டிற்கு உன்னை ஆசீர்வாதமாய், உன்னுடைய சபைக்கு உன்னை ஆசீர்வாதமாய், உன்னுடைய தேசத்திற்கே உன்னை ஆசீர்வாதமாய் பயன்படுத்த அவராலே ஆகும். அவருடைய நாமம் உனக்குள்ள இருக்குது. அவருடைய நாமம் அது சர்வ வல்லமையுள்ள நாமம், அது சகலத்தையும் உண்டாக்குகிற நாமம். இப்ப ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் நான் குறைவுபட்டிருக்கிறேன்ப்பா, இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த நன்மையை உம்முடைய நாமத்தை சொல்லி நான் சுதந்திரித்துக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமம் எனக்காக யாவையும் பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு இழுத்து கொண்டு வருவதாக. என் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே, என் மனம் திரும்பட்டும் ஆண்டவர். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் மனம் திரும்புகிறேன், இந்த நாளில நான் மனம் திரும்புகிறேன், என்னுடைய பழைய நினைவுகளை விட்டு மனம் திரும்புகிறேன், என்னுடைய பழைய பழக்கங்களை விட்டு மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே, என்னுடைய எல்லா பழைய சூழ்நிலைகளை விட்டு மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போமா?
நீ மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யம் உனக்கு சமீபத்துல இருக்கிறது, உன் பக்கத்துலதான் இருக்கிறது, உன் பக்கத்துலதான். யாரும் கைகளெல்லாம் தட்ட வேண்டாம், யாரும் கைகளை தட்ட வேண்டாம், உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல வேண்டாம். உங்க மனசுல என்ன இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியுமா? ஆண்டவர் உத்து பார்க்கிறாரு. அது எவ்வளோ தூசி படிந்து, அது எவ்வளோ குப்பை மேடா இருக்கிற ஆண்டவருக்கு உனக்கும் தானே தெரியும். வெளியே பார்க்க நம்ம வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளை போல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கிராமத்துல நம்மை பார்த்து சாட்சி சொல்ல முடியுமா? சாட்சி சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உங்க கண்ணு முன்னாடி நிக்கிற இயேசு ராஜா உன்னை வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையா பார்க்க விரும்பலம்மா, பார்க்க விரும்பலம்மா. அவர் உன் உள்ளத்துல வந்து வாசம் பண்ணி ஓ உன்னை ஜீவ நதியாய் மாற்ற ஆசைப்படுகிறார். இன்றைக்கு மனம் திரும்புவோமா? இன்றைக்கு மனம் திரும்புவோமா? எங்க மனம் திரும்பாம இருக்கிறோமோ அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, என் கிளைகளை நறுக்குங்க, என் களைகளை பிடுங்குங்க ஆண்டவரே, நான் மனம் திரும்ப ஆயத்தமா இருக்கிறேன், நான் நல்ல விளைச்சலை கொடுக்கிற நல்ல நிலமா என்னை மாத்துங்க ஆண்டவர். கேளுங்களேன், ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கரெக்டா இந்த ஒரே ஒரு நிமிஷம் தான் நம்ம கேட்க போறோம். இந்த ஒரு நிமிஷம் தான், இந்த ஒரு நிமிஷம் தான் உங்க உள்ள ஆண்டவர்கிட்ட பேசட்டும். நீங்க வாயை கூட திறக்க வேண்டாம், உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட கேட்க வேணாம், ஆனா உங்க உள்ள ஆண்டவரோட பேசட்டுமே. ஆண்டவர் ரொம்ப துக்கத்தோட சொல்றாரு, நீ மனம் திரும்பினால் நலமாயிருக்குமே, நீ மனம் திரும்பினால் நலமாயிருக்குமே மகளே, நீ மனம் திரும்பினால் நலமாயிருக்குமே மகனே. கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்வீர். கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்வீர். கிளை நறுக்கி, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எந்த இடத்துலதான் உன் கிளைகள் பருமனாக்கப்பட்டிருக்கு, அது திராட்சை கொடியோடு கூட நிலைத்திருக்க கூடாதபடிக்கு என்னென்ன காரியங்கள் பருமனா இருக்கிறதோ ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் கிளைகளை நறுக்குங்க ஐயா, என் கிளைகளை நறுக்குங்க, நான் உம்மிடத்துல நிலைத்து நிற்கணும்ப்பா. கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்வீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.